இப்போ நாம் பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கடக ராசிக்கு இப்போ வரக்கூடிய மாதங்களில் நமக்கு பெயர்ச்சிகள் இருக்குதுங்க. கிரக பெயர்ச்சிகள் இருப்பதனால் கடக ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது வாழ்க்கையில், இந்த கிரக பெயர்ச்சியானது அவர்கள் வாழ்க்கையை எப்படி ஒரு மாற்றத்திற்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஏன்னா இந்த பெயர்ச்சியானது கடக ராசிக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகுதா, அப்படி இல்லை பாதகமான பலன்களை நமக்கு கொடுக்க போகுதான்னு சொல்கிறத இப்போ இந்த எளிமையாக பார்க்கலாம் பாருங்க. இந்த விளக்கமானது ஆழ்ந்து எளிமையான தெளிவான விளக்கத்தா விளக்கத்தோடு இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இதில் கடகராசிக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது, இந்த கிரக பெயர்ச்சிகள் எதை எதை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பொதுவாக கடக ராசிக்கு அதிபதி அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன்ங்க. ஏன்னா நவ கிரகங்களின் அழகான தேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அவங்க தான் இவங்களுக்கு ராசிநாதனாக வராருங்க. சந்திர பகவான் கடகத்திற்கு ராசிநாதன். அவர் தான் வலு சேர்க்கக்கூடியவராக இருப்பார். எப்பொழுதும் கடகத்திற்கு நல்ல ஒரு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறவர். பொதுவாக கடக ராசியை பார்க்கும் பொழுது அவங்க சாதாரணமாக ஒரு எளிமையாக இருந்தால் கூட பார்ப்பதற்கு ஏதோ ஒரு தேஜஸ் இருக்கிற மாதிரியே இருக்குங்க. அவங்க ஒன்றும் பெரிய ஆடம்பரமோ ஒரு மாதிரி பார்லர் பியூட்டி பார்லர் போயிட்டு வந்தால் தான் அழகுன்னு கிடையாது. சாதாரணமாக கருப்பாகவே இருந்தால் கூட அவங்க வந்து ஒரு கலையான பார்க்கும் பொழுது மரியாதை மிக்கவர்களாக தோன்றக்கூடியவர்களாக இருப்பாங்க கடகராசிக்காரர்கள். இதுக்கு காரணம் அவங்க ராசிநாதனுடைய அமைப்பினால அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. இது இயற்கையான ஒன்றாகத்தாங்க இருக்குது. அதே போல கடக ராசியில் பிறந்தவர்கள் சில இடங்களில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல வந்து எப்படி விட்டு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசு இருக்கோ அதே அளவிற்கு அவங்க பிடிவாத தன்மையோடு இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு இயல்பா அமைதியா போகக்கூடியவர்களாக தான் தெரியும் பார்க்கறதுக்கு. ஆனா ஒரு விஷயத்தை அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. அந்த அந்த பிடிவாத குணத்தோடே இருக்கக்கூடியவர்கள் தாங்க கடகராசிக்காரர்கள். ஏன்னா நிறைய இடங்களில் இவர்கள் நிறைய நன்மைகளை செய்து பொல்லாததை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக தாங்க இருப்பாங்க. நிறைய நல்லது பண்ணுவாங்க, யாரா இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் பிள்ளைகளுக்காக ஏதோ ஒரு உறவுகள் நட்புகள் எல்லா இடத்துலையும் இவங்க தான் எல்லாருக்குமே நிறைய நன்மைகள், இவங்களால ஆதாயம் தான் இருக்கும். ஆனால் மற்றவங்களால இவங்களுக்கு எப்பொழுதும் ஒரு தேவையில்லாத பிரச்சனை, சங்கடம், பொல்லாப்பு, அவப்பெயர் இப்படி தான் இவங்களுக்கு இது நாள் வரைக்குமே கடகராசிக்கு இருந்துட்டு இருக்குங்க. இப்படிப்பட்ட கடகராசிக்கு இப்போ யார் உங்கள் ராசியில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் புதன் பகவான் அமர்ந்திருக்காருங்க. உங்கள் ராசிக்குள்ளேயே புதன் பகவான் இருக்கார். இப்போ புதன் பகவான் உங்கள் ராசிக்கு வந்திருக்காரு. அவர் யாரு, எப்படிப்பட்டவர்னு பார்த்தா அவர் கல்வியின் அதிபதி தாங்க. கல்வி நல்ல ஒரு அறிவாளியாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பு வளர்க்க வைக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான்.
அறிஞர்களாக மாற்றுவார், கல்வியாளர்களாக மாற்றுவார். அந்த புதன் சரியாக இருந்தால் மட்டும்தாங்க யாராக இருந்தாலும் படிப்பாளர்களாகவும் படைப்பாளர்களாகவும் இருக்க முடியும். அதனால தான் இப்போ அந்த மாதிரியான அமைப்பில் உங்களுக்கு வந்து புதன் பகவான் அமர்ந்து இருக்காரு. அப்படி பார்க்கும் பொழுது அவர் வந்து புதன் பகவான் கல்விக்கு மட்டும் இல்லைங்க, ஞானத்திற்கு, பொறுப்பிற்கு, ஒழுக்கத்திற்கெல்லாம் சொந்தக்காரர் தான். அப்படி இருக்கக்கூடிய புதன் பகவான் இப்போ சந்திரனுக்கு என்னவா வேணும்னாக்கா சந்திரனுடைய வாரிசாக இருக்கக்கூடியவர் தாங்க புதன் பகவான். இப்போ புதன் பகவான் இப்போ தன் தாய் வீட்டிற்கு தாங்க வந்து அமர்ந்திருக்கார். கடகராசி தான் தாய் வீடு, சந்திர பகவான் தான் தாய். அப்போ அந்த இடத்துல அவர் வந்து புதன் பகவான் இப்போ அமர்ந்திருக்கார். ஏன்னா இது சிறப்பான காலகட்டம் தாங்க. ஒரு தாய் வீட்டில் பிள்ளை வந்து சேர்வது வந்து ரொம்ப சிறப்பான காலகட்டம். இப்போ கடகராசிக்கு ஒரு அளவுக்கு உங்களுக்கு இது நாள் வரையில் இருந்து வந்த பல சங்கடங்கள் தன்னால் விலகிடும் தாங்க இப்போ இருக்குது இந்த காலகட்டம். இதனால கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே கல்வி சிறந்து விளங்குங்க. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு தேர்ந்தெடுக்க வேண்டிய படிப்பு எடுக்கலாம். கரெக்டான எந்த முயற்சி பண்ணாலும் படிப்பு சம்பந்தப்பட்ட எந்த முயற்சியாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியை அள்ளி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது கடகராசிக்கு. அதே போல் கடகராசியை பார்க்கும் பொழுது இப்போ தன்னால் இயற்கையாகவே அவங்க புத்திசாலியாக தெரிவாங்க. நிறைய விஷயங்களை புத்தி கூர்மையுடன் இப்போ யோசிப்பீங்க. நிறைய விஷயம் உங்களுக்கு பிரில்லியண்ட்டாக இருப்பீங்க. யாராலையும் சிந்திக்க முடியாத விஷயங்களை கூட கரெக்டாக சொல்யூஷன் சொல்லக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. இந்த மாதமெல்லாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரகாசமான கல்வி சிந்தனை இருக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் தெல்ல தெளிவாக செல் செய்வீங்க. எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் என்ன பண்ணணுன்ற பிளானிங் தெளிவாக இருக்குங்க. ஏன்னா ஒரு பிளான் தெளிவாக இருந்தால் மட்டும்தாங்க செயல்படும் பொழுது அது விடை நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இப்போ நீங்கள் எது செஞ்சாலும் முழுமையான பலன் கிடைக்கும். உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனத்தை அப்படியே அப்பட்டமாக வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இருக்கீங்க. உங்களை பார்த்து கொஞ்சம் பயப்படக்கூட செய்வாங்க. இவங்க வந்து கரெக்டாக பேசுகிறாங்க, இவங்க கரெக்டாக கணிக்கிறாங்கன்ற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இந்த மாதம் முழுக்கவே தெளிவாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடக ராசியிலேயே ஜூலை பதினெட்டாம் தேதியில் புதன் பகவான் வக்கரம் ஆகிறாருங்க. அதே இடத்துல முன்னோக்கி பயணம் பண்ணி கொண்டிருந்தவரை பின்னோக்கி பயணம் பண்றார். வக்கரம்னா என்னங்க? வக்கர கதியில வருது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முன்னோக்கி இது வரைக்கும் இயல்பாக முன்னோக்கி சென்று கொண்டிருந்தவர் இப்ப வக்கர க வக்கரமாகுது அப்படின்னா ஒரு கிரகமானது வக்கர பயிற்சி ஆகுதுன்னும் பொழுது அது பின்னோக்கி செல்லக்கூடிய காலமா இருக்கும். இது நாள் வரைக்கும் எதையெல்லாம் நீங்கள் வந்து சரியான அமைப்புல கொண்டுட்டு போனீங்களோ அதெல்லாம் ஆப்போசிட்டா மாறும். ஒரு சிலருக்கு எவ்வளவோ கஷ்டங்கள், ரொம்ப துயரங்கள் இருந்திருக்கும். ஒரு சிலர்கள் நியாயமாக சரியான நார்மலாக இருந்திருப்பாங்க. ஒரு சிலவங்க ஓஹோன்னு இருந்திருப்பாங்க. இது அப்படியே ஆப்போசிட்டாக மாறும்.
யாரெல்லாம் பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டு கருத்து கவலைப்பட்டுட்டு ரொம்ப வந்து இன்னல் அடைஞ்சிங்களோ அவங்களுக்கு இப்போ மாற மாறுதல் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானும் சரி புதன் பகவானும் சரி வக்கர பெயர்ச்சி ஆகும் பொழுது அப்படியே மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இப்போ அப்படிதாங்க. யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப முடியாமல் இருந்தீங்களோ கடகராசியில், அவங்களுக்கு இது மாறுதலுக்கான காலங்க. இயல்பாக நார்மலாக போயிட்டு இருந்தவங்களுக்கு அது ஒரு நார்மலாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். யாரெல்லாம் சூப்பராக ஓரளவுக்கு டெவலப்மெண்ட்டாக இருந்தீங்களோ அவங்களுக்கு அப்படியே கொஞ்சம் ஆப்போசிட்டாக மாறி சில வந்து ஒரு தேவையில்லாத சங்கடங்கள் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக மாறிடும். இந்த வக்கர பெயர்ச்சி அப்படிதாங்க எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை பதினெட்டிலிருந்து ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வரையில் உங்களுக்கு அதே வக்கரத்தில் இருந்து பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. இதுதாங்க வக்கர கதி அடையக்கூடிய பலனாக இப்போ இருக்குதுங்க. இப்போ கடகராசியில் யாரெல்லாம் எதெல்லாம் செய்ய முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ, எதுவுமே முடியலைன்னு இருந்தீங்களோ, அது எல்லாமே முடிச்சு கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் புதன் பகவான் வந்துருவாருங்க. எல்லாத்தையும் உங்களுக்கு கரெக்டாக்கி விட்டுருவார். இயல்பாக என்னால் எதுவும் பண்ண முடியல, சரியாக பண்ண முடியல, என் என் வேலை இல்லை, எனக்கான எந்தவித சரியும் இல்லை அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான மாற்றங்கள் இப்போ டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாறுங்க. இயல்பாகவே உங்களுக்கு நல்ல பலன்களை இப்போ கொடுத்துக்கிட்டு இருப்பார். அதே போல் நிறைய கோவில்களுக்கு போகணும்னு ஏற்கனவே திட்டமிடல் இருந்திருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்போ தன்னால் போவீங்க. இறைவனோட அனுகிரகத்தை பெறுவதற்கான காலகட்டத்தை எதெல்லாம் யாரெல்லாம் தேடிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் அது இயல்பாகவே கிடைக்கும். நினச்சி கூட பார்க்கலங்க, திடீர்னு கிளம்பிட்டேங்க, திடுதிப்புன்னு கிளம்புனங்கன்ற மாதிரியான ஒரு அமைப்பை இந்த வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் திருமணம் ஆகாமல் இது நாள் வரைக்கும் துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். கல்யாணம் ஆகலைன்றது ஒரு குறையாகவே பேசுவாங்க. நிறைய இடங்களில் ஒதுக்கி வைத்தார் போலெல்லாம் நடந்துக்குவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து உடனடியான வரன் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. அது ஆண் கடகராசியாக இருந்தாலும் சரி, பெண் கடகராசியாக இருந்தாலும் சரி. அதே போல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க குழந்தை பாக்கியத்துக்கு, ஆனால் இது நாள் வரைக்கும் கிடைக்கல, எத்தனையோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன், முயற்சியெல்லாம் தோல்வியாகவே இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ உங்களுக்கு முழு முயற்சி கிடைச்சிடும். இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி தாங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் வெற்றி. அப்போ இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எதெல்லாம் கிடைக்கலன்னு கடகராசிக்காரர்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அது அத்தனையும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக மாறுதுங்க. அதே போல் தொழில் முயற்சி பண்ணியிருப்பீங்க, உங்களால் தொழிலை வந்து கான்சன்ட்ரேட்டாக பண்ண முடியாமல் சிலர் வந்து தோற்று போயிருக்கலாம், இல்லை ஆரம்பிக்கலாம்னு நினச்சி அப்படியே கைவிடப்பட்டதாக இருக்கும். இப்போ முயற்சி பண்ணுங்க. இந்த முயற்சியானது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அதாவது எதெல்லாம் இவ்வளோ நாளாக முடியலைன்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அத்தனையும் முடிக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வக்கரப்பெயர்ச்சி காலகட்டம் தாங்க.
இது உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் இரண்டாம் வீட்டிற்கான சூரிய பகவான் இப்போ பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து ஜூலை பதினேழாம் தேதி வரைக்கும் அதிலேயே இருக்காருங்க. இதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வாக்குறுதிகளை கொடுப்பதை நீங்கள் தவிர்த்துக்கணும். இதை செஞ்சிடலாம், அதை செஞ்சிடலாம், அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலான்ட்டு யாருக்காகவும் வாக்குறுதிகளை அள்ளி வீசாதீங்க, யாருக்கும் அள்ளி கொடுக்காதீங்க. இந்த காலகட்டத்தை சரியாக அமைதியாக போகிறதுக்கு ப பாருங்க, முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் நீங்கள் வேகம் எடுத்தாலும் அது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்திடும். ஏன்னா ஒரு மாதத்தை வந்து சரியாக நிர்ணயிக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான். அதனால் இந்த மாதத்தில் ஜூலை மாதத்தில் பதினேழாம் தேதி வரையிலும் சிம்ம ராசியிற்கு சொந்தக்காரரான சூரிய பகவான் பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு பலனை கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கார். ஏற்கனவே குடுக்கல் வாங்கல் விஷயமாக இருக்கும் பொழுது ஏதோ வந்துக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு சரியான அமைப்பு இருக்காதுங்க. கொடுத்த இடத்துல அவங்க வந்து காலதாமதத்தை ஏற்படுத்துவாங்க, இல்லைன்னா உங்களை கொஞ்சம் அழைக்க விடுவாங்க. உங்களுக்குள்ள ஒரு பயமே வரும், கிடைக்காதோ, நம்ம கொடுத்த பணம் நமக்கு வந்து கிடைக்காதோ, நம்ம உழைச்ச காசாச்சேன்ற அளவுக்கு உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. அதனால முடிந்த வரையில் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சூரிய பகவான் பதினேழாம் தேதி வரைக்குமே, ஜூலை பதினேழு வரையிலுமே உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கு. அதே போல அடுத்ததாக ஜூலை பதினேழுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு வரும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஏன்னா அவர் எந்த ராசியில் வந்து அமர்றாரோ அங்கே என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ, அங்கே என்னெல்லாம் சங்கடங்கள் இருக்கோ அதை எல்லாத்தையும் தீர்த்து வச்சுட்டு போறவர் அவர் தான். அதனால தான் அதனால தான் சூரியன் அந்த மாதத்தில் வரும் பொழுது அந்தந்த ராசிக்காரர்கள் சிறப்பானவர்களாக தெரியறதுக்கு காரணம் தான். அதனால தான் இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசிக்கு தான் வரப்போறார் சூரிய பகவான். இது நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. ஏன்னா கௌரவம், அந்தஸ்து அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து சிறப்பானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தாங்க. தனித்துவமானவர். அவர் யாரு கூடயும் அவ்வளவு சீக்கிரம் எளிமையில் சேரவே மாட்டாருங்க. அப்படிப்பட்ட ஒரு தனித்துவமாக தனியாக தாங்க இருப்பார். அந்த மாதிரியான ஆட்கள் உங்கள் உங்கள் இடத்துக்கு வந்து அந்த கிரகமானது அமரும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாருங்க. ஏன்னா அது வரைக்கும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு வரும் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய, ரொம்ப கவனம் உஷாராக இருக்க வேண்டிய காலமாக தாங்க இருக்குது. கொஞ்ச நாள் தான் அந்த காலத்தை நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு கடந்துட்டீங்கன்னா பெரிய பாதிப்புக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஏற்படாதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பதினோராவது இடத்தில், அதாவது லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. இதுதாங்க உங்களுக்கு சூப்பரான காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சுக்கிரன் என்பவர் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதுவும் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் பண வரவு, திடீர் பொருளாதார மாற்றம், தொழில் வளர்ச்சி, திடீர்னு கல்வியில கூட சிறப்பானவர்களாக மாறுவீங்க. அதே போல் உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி இருந்தது கூட திடீர்னு பார்த்தா அது காணாமல் போயிடும். அந்த மாதிரியான அமைப்பை உங்களுக்கு உங்களுக்கு சூப்பரான இதுவாக வந்து சுக்கிரன் கொடுக்கறது பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது பலகீனம் கிடையாது. இந்த காலகட்டம் உங்களுக்கு பலமான பலம் சேர்த்துக்கிட்டு இருக்கார். பலத்துக்கு மேலே பலன்ற மாதிரி அவர் உங்களுக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஏன்னா திடீர் அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய சுக்கிர பகவான் வண்டி வாகனம் வாங்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா இப்போ அது வாங்குறதுக்கான காலகட்டம். அதே போல் வீடு கட்டணும், வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணணும், வீட்டை கொஞ்சம் மாற்றி அமைக்கணும், அழகான அழகுபடுத்தணும் அப்படிலாம் இயல்பாக நினச்சிருப்பீங்க. ஆனால் முடியாமல் போயிருக்கும். அதையெல்லாம் இப்போ எளிமையாக செய்யக்கூடியதாகவே இருக்குங்க. ஏன்னா இப்போ ஜூலை மாதம் இருபத்தி ஆறு வரையிலுமே உங்களுக்கு அந்த நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதாக சுக்கிர பகவான் இருப்பது சிறப்புங்க. இப்போ வண்டி வாகனம் வாங்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். எதையெல்லாம் செய்யணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அதெல்லாம் செய்வதற்கு எளிமையான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இப்போ இந்த காலகட்டத்தை நீங்கள் அருமையான காலகட்டத்தை பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது பிளான் வச்சுருக்கீங்க கரெக்டாக இருக்குன்னா இப்போ அதை நீங்கள் பிளான் மட்டும் போட்டு பயன்படுத்திக்கோங்க. வெற்றி உங்களுக்காக தாங்க இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து சொந்த வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் பல ராசிக்கு நன்மை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. அதனால் இப்போ உங்களுக்கு அவர் சிறப்பானவராக இருக்கிறதுனால சிறப்பு மிக்க அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு சரியான பலன்களை கொடுத்துட்டு இருக்காருங்க. அதே போல் செவ்வாய் பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறாருங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்திற்கும் தொழில் ஸ்தானத்திற்கும் செவ்வாயாக தாங்க இருக்குது. அப்போ ரெண்டாவது இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறதுனால இந்த இருபத்தி எட்டு தேதிக்குள்ளார உங்களுக்கு ஜூலை இருபத்தி எட்டுக்குள்ளே புத்திர பாக்கியத்திற்கான நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா இப்போ முயற்சி பண்ணுங்கள், அது சக்ஸஸ் ஆகும். அதே போல் தொழிலும் உங்களுக்கு சிறப்பானதாக மாறும். தொழிலில் லாபம் இல்லை, ஆதாயம் இல்லை, வேறு தொழிலுக்கு போகலாம், வேலை கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கான உரிய வேலையும் வேலைக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா போதும். அதே போல் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் கொஞ்சம் உங்களுக்கே நீங்கள் புரிய ஆரம்பிக்கும். ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, வேறு ஏதாவது செய்யலாமா, கூட அடிஷ்னலாக ஏதாவது பண்ணலாமா, எப்படி மாற்றலான்ற எண்ணங்கள்லாம் சரியாக வரும்பொழுது தெள்ள தெளிவாக சில பிரச்சனைகளை எளிமையாக டேக் ஓவர் பண்ணிட்டு போயிடுவீங்க. அப்போ தொழில் உங்களுக்கு அமோகமான வளர்ச்சியாக மாறுங்க. ஏன்னா இருபத்தெட்டு தேதி வரையும் வந்து சிம்ம ராசியில் இருந்துட்டு இருபத்தெட்டு தேதிக்கு மேலே கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் மாறுறார். அது வந்து புத்திரஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்குதுங்க சிம்ம ராசியில் இருக்க வரைக்கும். அப்போ அந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக யோசித்து என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு அருமையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் பன்னிரெண்டாவது இடத்துல இருக்காருங்க, விரயமாக இருக்கார். இவர் ஏதாவது நமக்கு நல்ல நல்லது பண்ணுவாரா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா குரு சரியாக இருந்தால் தானே நம்ம வாழ்க்கை சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா நல்லது நன்மை நடக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்குதுங்க.
ஏன்னா குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம் கிடையாது தாங்க. ஆனால் சூரியனுடன் குரு பகவான் பதினேழு ஜூலை பதினேழு வரைக்கும் ஒன்றா இருக்கிறதுனால உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். தனித்துவமாக அவர் பன்னிரெண்டாவது வீட்டில் குரு பகவான் இருந்தால் உங்களுக்கு பலன், உங்களுக்கு முழுமையாக நல்ல பலன் கிடைக்காதுங்க. ஆனால் சூரியனுடன் இருப்பதனால உங்களுக்கு இப்பொழுது பலன் மாறிடுங்க, நல்ல பலன்களாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா பதினேழாவது தேதி வரையிலுமே இப்போ சூரியனும் குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். பதினேழாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு தாங்க சூரிய பகவான் வந்துருவார். அப்போ அந்த பலன்கள் மாறிடும். அதனால அந்த பதினேழு தேதிக்குள் ஏதாவது செய்யணும், முயற்சி பண்ணணும்னாலும் முயற்சி பண்ணலாம். இந்த முயற்சிகள் ஒன்று ஒன்றும், ஏன்னா ஒவ்வொரு தேதி சொல்கிறேன், ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியும் சொல்கிறேன். அப்போ அந்த தேதிக்குள்ளே முயற்சி பண்ணுங்க முயற்சி பண்ணுங்கன்னா அப்போ நீங்கள் மாதம் முழுக்கவே முயற்சி பண்ணி தான் பாருங்களேன் உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படுதுன்னு. அவ்வளவு நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்குது. சில விஷயங்கள் நமக்கு தப்பாக இருந்தாலும் மற்ற கிரகங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணும் பொழுது நமக்கான பலன் நல்ல பலனாக கிடைக்குதுங்க. அதனால முயற்சி மட்டும்தான். ஏன்னா ஒரு சிலவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எந்த கிரகம் பெயர்ச்சி ஆனாலும் சரி, எந்த கிரகம் நல்ல நிலையில இருந்தாலும் கெடு பலன் கொடுத்தாலும் அவங்க எனக்கு எதுவுமே நடக்கலை, எனக்கு எதுவுமே நடக்கலை, எனக்கு எதுவுமே கிடைக்கல, அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தோடே இருக்கிறதுனால அவங்களுக்கான முழு பலன் கிடைக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு எதிர்மறை எண்ணங்களை நீங்கள் வெளியே அனுப்பித்தாங்க ஆகணும். அப்போதான் உங்களுக்கான நல்லது நேர்மறை ஆற்றல் உங்களை வந்து தேடி வரும். அதிர்வலைகள், நல்ல அதிர்வலைகள் வரும் பொழுது பல நல்ல பலன்கள் உங்களுக்கான பலனாக கிடைக்கும். அதனால் முடிந்த வரையிலும் நீங்கள் எதை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதுக்கு முயற்சியை மட்டும் முழுசாக போடுங்க. இந்த காலகட்டத்தில் எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நல்ல அமைப்பாக தாங்க இருக்குது. குரு சரியில்லை அப்படின்னாலும் அவர் கூட இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல பலனை கொடுத்துருவாங்க. அப்போ மாறுதல் ஏற்படுதுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் கரெக்டான முயற்சியிலே இருக்கணும். எப்போ பாரு பழைய நினைவுகளை நினச்சிக்கிறது, தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்திக்கிறது, அதே போல் விட்டதையே நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கிறது. அது ஒன்று போயிடுச்சுன்னா போயிட்டோன்னு விட்டுருங்க. அதை விட பல மடங்கு நல்ல நன்மைகள் நமக்கு கிடைக்குன்ற எண்ணத்தோடு இருந்தால் மட்டும்தாங்க திருப்பி நமக்கு நல்லது நடக்கும். ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று நம்ம கையை விட்டு போயிடுச்சு, ஒரு பொருளாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், வீடாக இருக்கலாம், ஏதோ ஒன்று போயிடுச்சு. ஆனால் எதுவுமே கிடைக்காத பொருள் எதுவும் கிடையாது. திருப்பி எல்லாமே வந்துடக்கூடிய பொருள் தான். அப்போ அது காலம் வேணால் கொஞ்சம் காலம் ஆகலாம். அதற்காக அதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, வீடு போயிடுச்சு, சொத்து போயிடுச்சு அப்படின்ட்டு. என்னைய பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் போனால் போயிட்டு போகுதுங்க.
திருப்பி எதை எந்த நாளில் வேணாலும் நம்மளுக்கு திருப்பி இறைவன் கொடுத்துருவார், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு சில உயிரிழப்புகளை மட்டும் நம்மளால் தாங்கிக்க முடியாது. அதனால் முடிந்த வரைக்கும் இந்த அனாவசியமான பொருட்கள் போகுதா அதை நினச்சி கவலைப்படக்கூடாது. ஆனால் உறவுகள் எப்பொழுதும் நம்மளை விட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிற எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு கையிலேயே இருந்துக்கிட்டே இருக்குங்க, நிம்மதியாகவும் இருப்பீங்க. ஆனால் முடிந்த வரைக்கும் நேர்மறை ஆற்றலோடு செயல்பட்டீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக தாங்க இருக்குது. இதையெல்லாம் போக இப்போ சனி பகவான் இப்பொழுது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாருங்க. மார்ச் இருபத்தி ஒம்போதுலேருந்து பெயர்ச்சி ஆன பிறகு உங்களுக்கு ஒன்பதாவது இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாகி இருக்கார். இந்த சனியானது பாக்கிய சனியாக இருந்து இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருப்பாருங்க. ஏன்னா அஷ்டமத்து சனி முடிந்து உங்களுக்கு பாக்கிய சனியாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆனார். அதற்கு பிறகே சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம், மனதில் ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு நிம்மதியை கொடுத்துருக்குங்க. அதாவது ஒரு சனி பகவான் வந்து முன்னோக்கி பயணம் பண்ணக்கூடியது, அதை இயல்பாக செல்லக்கூடிய பெயர்ச்சியானது பலனை கொடுக்கக்கூடியதை விட உங்களுக்கு வக்ர பெயர்ச்சியாக மாறும் பொழுது பலன் கூடுதலாக இருக்கும். ஏன்னா இயல்பாகவே இப்போ வந்து மார்ச் இருபத்தி ஒம்போதுலேருந்து அவர் முன்னோக்கி பயணம் பண்ணிட்டு போயிட்டே இருந்தார். இப்போ ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து பின்னோக்கி பயணம், அதாவது வக்ர பெயர்ச்சியாக மாறுறாருங்க. நவம்பர் எட்டாம் தேதி வரையிலும் உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியாக இருந்து வக்கரகதியிலே இருந்துக்கிட்டு இருக்கார். இது என்ன பலன்களை கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடக ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் இது நாள் வரைக்கும் கிடைச்சிக்கிட்டு இருந்ததெல்லாம் இப்போ மாறிடும். உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படாது. இல்லைங்க ஏற்கனவே எனக்கு சரியான அமைப்பில் இல்லாமல் தாங்க இருக்குது, எனக்கு தொழில் இல்லை, தொழில் வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, என்ன பாக்கிய சனியாக வந்தாலும் அதே இடத்துல அஷ்டமத்த சனியில் இருந்த மாதிரியே இருந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அது உங்கள் உங்கள் ஜாதகத்தில் தசா புத்தி அப்படி இருந்திருக்கும். அதனால் அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ அவர் பின்னோக்கி பயணம் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த மாதிரியான ஆட்களுக்கு, அந்த மாதிரியான கடகராசி ஆட்களுக்கு நல்ல பலன்கள் இப்போ கிடைச்சிருங்க. தொட்டது துலங்கக்கூடிய காலமாக உங்களுக்கு சனி பகவான் மாற்றி அமைச்சிருவார். இல்லைங்க நான் கொஞ்சம் மாறிடுச்சுங்க, பாக்கிய சனியில் மாறிதாங்க இருக்குது, நான் கொஞ்சம் நார்மலாக இருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா அஷ்டம சனியிலே தான் படாத பாடுபட்டிருப்பீங்க. அங்கேயே என்ன கவனமாக இருக்கணுன்றது உங்களுக்கு உறுதியாக இருக்கும். இப்போ அதை அப்படியே இங்கே வந்து பண்ணிடணும். அதே அளவுக்கு கவனமாக இருக்கணும். பேசும்பொழுது நிதானமாக இருக்கணும். கடன் சுமை ஏறாமல் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த நான்கரை மாத காலத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். அந்த வக்கர பயிற்சியானது சிலருக்கு தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க.
ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பின்னோக்கி வரும்பொழுது சில விஷயங்கள் மறுபடியும் அதே போல் இருக்கிற மாதிரி இருக்கும். பணம் கொடுக்குற இடத்துல உங்களால் வாங்க முடியாத சங்கடங்கள் ஏற்படலாம். சில கமிட்மெண்ட்டுங்களை தவிர்த்துருங்க. தேவையில்லாத வாக்குறுதிகளை குறைச்சிருங்க. கோவப்படுவதை முதல்ல நிறுத்திருங்க. யாரை பற்றியும் ஆலோசனை பண்ணாதீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்த கட்டம் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், இந்த காலம் நம்ம எப்படி கடத்தணுன்றதை மட்டும் பார்க்கணும். காலத்தை கடத்திட்டீங்கன்னா, அந்த காலத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடத்திட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. ஏன்னா இதில் எதையாவது கொஞ்சம் சொதப்பல் ஏற்பட்டு பிரச்சனை வந்தாலும் அந்த காலகட்டத்துக்கும் அதோட கண்டினியூட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு மேலும் இன்னும் என்னதான் பலன் நல்ல பலன் கிடைத்தாலும் அது இல்லாத போல ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதனால் முடிந்த வரையிலும் சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. பேசும்பொழுது கொஞ்சம் நிதானத்தோடு பேசுங்க. சில இடங்களில் பேசுவதையே தவிர்த்துருங்க, இது ரொம்ப நல்லது. அதே போல் குடும்பத்தில் எல்லாரோட பேச்சையும் கேட்டாலும் கணவன் மனைவியுடைய ரெண்டு பேரும் ஒற்றுமையாக பேசி புரிதலோடு இருந்துட்டீங்கன்னா எந்த விஷயங்களையும் சூப்பராக ஹேண்டில் பண்ணிடலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சரி பண்ணிட்டு போயிட்டே இருந்துருவீங்க. ஆனால் முடிந்த வரையிலும் உங்களுக்குள்ள பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா சில வீடுகளில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா முடிவு எடுத்துட்டாங்கன்னா சக்ஸஸ். ஆனால் அவங்க ரெண்டு பேருமே சில இடங்களில் சேர மாட்டாங்க, சண்டை போட்டுக்குவாங்க. நீ யார் சொல்ல நீ யார் சொல்லன்னு அந்த ஈகோ வந்து ரெண்டு பேருக்குள்ளே வரும்பொழுதே அவங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் எல்லாம் தடைப்பட்டுடும். முதல்ல ரெண்டு பேருக்குள்ளே அந்யோன்யத்தை ஏற்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எளிமையாக எப்படி தீர்க்கலான்றத யோசிங்க. ஏன்னா உறவுகளால் சில இடங்களில் மறுபடியும் உங்களுக்கு சிக்கல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வக்கர பயிற்சியில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தால் மட்டும் போதும். அதே மாதிரி நான் ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு இது அப்படியே ஆப்போசிட், நல்ல பலன்கள் கிடைச்சிரும். அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. எதையெல்லாம் இப்போ நீங்கள் முடிவு எடுத்து செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யலாம். எதெல்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு இருந்துச்சோ அத்தனையும் தடைப்பட்டது எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டமாக மாறிடுங்க. அதனால் இந்த காலகட்டத்தை தவற விடாமல் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு நன்மையாக வந்து சேர்ந்துடும். இப்போ இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு எப்படியெல்லாம் செய்யணும், எதை மாதிரி இருக்கணுன்ற எண்ணத்தோடு செயல்பட்டால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க.